வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய வணக்கம். நமது சேனலை பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவண்ணாமலையைச் சேர்ந்த ரோஜா என்ற வக்கீல் சென்னை ஹைகோர்ட்ல சீனியர் வக்கீல் ஒருவரிடம் பயிற்சி பெற்று வந்திருக்காங்க. அவரோடு வக்கீல் யஸ்வந்த் பயிற்சியும் எடுத்து வந்திருக்கார். இவர்கள் இருவருமே பார்த்தீங்கன்னா சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல இவர்கள் இருவரும் அறை எடுத்து தங்கியிருக்காங்க. இருவரும் அப்போது மதுவும் அருந்திருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வக்கீல் ரோஜா உயிருடன் இல்லை. அவருக்கு உண்மையில என்ன நடந்தது என்பது குறித்து புதிய தகவல்கள் வெளியாகி இருக்கு. அந்த தகவலை பத்தி இப்ப நாம தெளிவா பார்க்கலாம். திருவண்ணாமலையைச் சேர்ந்த 32 வயதாகும் ரோஜா என்பவர் சட்டப்படிப்பு படித்து முடித்துவிட்டு வக்கீலாக பணியாற்றுகிறார். சென்னை ஹைகோர்ட்ல சீனியர் வக்கீல் ஒருவரிடம் வழக்கறிஞராக பயிற்சியும் பெற்று வராங்க. அவரோடு 32 வயதாகும் வக்கீல் யஸ்வந்த் என்பவருக்கும் பயிற்சியில ஈடுபட்டு வந்திருக்காங்க. இவர்கள் இருவருமே அன்பாக பழகி வந்திருக்காங்க. கடந்த 15ஆம் தேதி அன்று இரவு சென்னை தேனாம்பேட்டையில உள்ள நட்சத்திர ஹோட்டல்ல இவர்கள் இருவருமே அறை எடுத்து தங்கியிருக்காங்க. அப்போது இருவருமே மதுவும் அருந்திருக்காங்க. மது அருந்திய பிறகு யஸ்வந்த் மது போதையில இருந்த ரோஜாவை மட்டும் அறையில் தங்க வைத்துவிட்டு தனது வீட்டிற்கு அவர் சென்று விட்டதாக தெரிவிச்சிருக்காங்க. பிறகு பிப்ரவரி 16ஆம் தேதி அன்று காலையில் யஸ்வந்த் ரோஜாவை செல்போனில் தொடர்பு கொண்டிருக்காரு. ஆனால் அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்திருக்கு. இதனால சந்தேகமடைந்த யஸ்வந்த் ஹோட்டலுக்கு சென்று ரோஜா தங்கியிருந்த அறை கதவை தட்டியிருக்காரு. கதவு திறக்கப்படாம இருந்திருக்கு. இதனால ஹோட்டல் நிர்வாகத்தினர் உதவியுடன் மாற்று சாவி மூலம் ரோஜா தங்கியிருந்த அறை கதவை திறந்து பார்த்திருக்காங்க. அப்போதுதான் அவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்திருக்கு. ரோஜா பார்த்தீங்கன்னா கழிவறையில் உள்ள குளியல் தொட்டியில தண்ணீருக்குள்ளார ஆடைகள் இல்லாத நிலையில பிணமாகவும் கிடந்திருக்காங்க. இது குறித்து உடனடியாக தேனாம்பேட்டை போலீசாருக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. போலீசார் விரைந்து வந்து வக்கீல் ரோஜாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஓமந்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக தேனாம்பேட்டை போலீசார் சந்தேக மரணம் சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வராங்க. யஸ்வந்திடம் போலீசார் விசாரணை நடத்திய போது தான் வெளியில் போகும்போது ரோஜா நன்றாக இருந்தாங்க. அதன் பின் என்ன நடந்தது என்று தனக்கு தெரியாது. இரவில் வீட்டிற்கு சென்ற பிறகு ரோஜாவோட செல்போன்ல பேசியும் இருக்காரு. காலையில் தான் ரோஜாவின் செல்போனும் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருக்கு. நேற்று வக்கீல் ரோஜாவின் உடலை பிரேத பரிசோதனை செய்து அவரது தந்தையிடம் போலீசார் ஒப்படைத்திருக்காங்க. பிரேத பரிசோதனையில வக்கீல் ரோஜா கொலை செய்யப்பட்டதற்கான தடயங்கள் ஏதும் இல்லை என்றும் அவரே அவருடைய உயிரை மாய்த்து கொண்டதற்கான அறிகுறிகளும் காணப்படவில்லை என்றும் போலீசார் நடத்திய விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதனால அவர் இரவு குளிப்பதற்கு முயற்சி செய்திருக்கலாம் என்றும் அப்போது ஏதோ விபரீதம் ஏற்பட்டு தண்ணீரில் மூழ்கி இறந்திருக்கலாம் என்றும் போலீசார் கூறியிருக்காங்க. தொடர்ந்து போலீசார் தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. முழு விசாரணைக்கு பிறகே உண்மை நிலவரம் தெரிய வரும் எனவும் காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற இன்னொரு நிகழ்வுல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து.